அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் அஹ், இன்றைய தினத்தில் இலங்கையில் நிலவக்கூடிய ஓய்வூதிய முரண்பாடுகள் எவ்வாறானது என்பதையும், ஓய்வூதிய முரண்பாடு என்றால் என்ன என்பது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கத்தினையும் உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இதற்காக சேக்குலர்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற சம்பள அடிப்படைகளை அஹ், புள்ளி விபரமாக இந்த வீடியோவில் நாங்கள் இணைத்திருக்கின்றோம். இந்த தகவல் நிச்சயமாக அரசுக்கான ஒரு தகவலாகவே நாங்கள் வழங்குகின்றோம். ஏனெனில் அண்மையில் பாராளுமன்ற விவாதங்களில் அஹ், அரசாங்கத்தினுடைய உயர் பிரமுகர்கள் அஹ், இலங்கையில ஓய்வூதிய முரண்பாடுகள் பெரிய அளவில் இல்லை என்று அஹ், கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஓய்வூதிய முரண்பாடுகள் காணப்படுகின்றன என்பதை அரசாங்கத்துக்கு நாங்கள் தெளிவாக புள்ளி விவர ரீதியாக எடுத்துரைக்கின்ற போது அவர்கள் அடுத்த வரவு செலவு திட்டங்கள்ல இதற்கு போதுமான அளவான நிதியை ஒதுக்கி நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற ஒரு அஹ், உயரிய நம்பிக்கையில் இந்த வீடியோவை நாங்கள் வெளியிடுகின்றோம். இந்த வீடியோ தகவல்களை பார்வையிடுகின்ற அஹ், ஓய்வூதிய சங்கங்களோடு தொடர்பில் இருக்கின்ற ஓய்வு பெற்றவர்கள் வந்து இந்த புள்ளி விவரங்களை அவர்களுக்கு நீங்கள் தெளிவாக சரியாக எடுத்து உரைக்கின்ற போது அவர்களூடாக அல்லது நீங்களும் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகிற போது இந்த தகவல்கள் அரசாங்கத்துக்கு முன்வைக்கின்ற போது அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். இதற்காக நான் அஹ், சில புள்ளி விவரங்களை இணைத்திருக்கின்றேன். இதன் அடிப்படையில் நான் ஒரு பேஸ், அதாவது இதுக்காக மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் சேவை எம்என் டூ சேலரி கோடுக்குரிய ஒரு சேலரி புள்ளி விவரத்தை நான் எடுத்திருக்கின்றேன். இதன் அடிப்படையில் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி எம்என் டூ சேவையை சேர்ந்தவங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி கணக்கு, அதாவது முப்பத்தி ரெண்டாயிரம் வரையான ஒரு பென்ஷன் அமௌண்ட் ஒன்று அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும். ஆஹ் அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்று அந்த காலத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு இவ்- இவ்வாறான ஒரு பென்ஷன் தொகை ஒன்று ஒரே சேவையை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு இவ்வாறான ஒரு ஓய்வூதிய தொகை ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கும். இதிலிருந்து நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு தெளிவாக விளங்கும், ஒரே வகையான சேவை, ஒரே வகையான தரம், இவர்களுடைய சேவை நாட்டுக்கு மக்களுக்கு ஒரே மாதிரியானதாக இருந்திருக்கும். ரைட். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதிய தொகைகள் இவ்வாறு மாறுபட் மாறுபாடுடையதாக வேறுபாடுடையதாக காணப்படுகின்றன. இதுல பாருங்க, இது ரெண்டுக்கும் இடையிலான கெப் வந்து அண்ணளவாக பத்தாயிரம் ரூபாய் வரையில இருக்குது. அண்ணளவாக பத்தாயிரம் ரூபாவாக இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில அண்ணளவாக ஒரு நாற்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தொகை ஒன்று ஒரு கேப் ஒன்று இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதாவது இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு நாற்பத்தி மூவாயிரம் கெப் இருக்குது. இது ரெண்டுக்கும் இடையில ஒரு முப்பத்தி மூவாயிரம் கெப் ஒன்று இருக்கு. ரைட், இதை தான் இந்த வேறுபாட்டை தான் நாங்க ஓய்வூதிய முரண்பாடு என்று சொல்றது. ரைட், ஒரே வகையான சேவையை சேர்ந்த ஒரே வகையான செயற்பாடுகளில் அல்லது ஒரே வகையான சேவையை வழங்குகின்ற ஓய்வு பெற்றவர்களுக்கு வெவ்வேறு திகதியாக இருக்கலாம். ஆனால் அதே திகதியில இல்லாமல் வெவ்வேறு திகதிகளில் ஓய்வு பெற்றவர்களுக்கு இடையே இருக்கிற இந்த முரண்பாடை தான் நாங்கள் ஓய்வூதிய முரண்பாடு என்று சொல்றோம். கெப் ஒன்று இருக்குது. அந்த கெப் வந்து பெரிய அளவில் இருக்குது. இதுல வேடிக்கையான விடயம் என்ன பாருங்க, இங்க ஒன் டே கெப், இதை தெளிவுபடுத்தணும். ஒன் டே கெப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு முப்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று, ஒரு ஒரு நாள் கெப்ல என்ன நடந்திருக்குது? முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் வரையான ஒரு கெப் ஒன்று இங்க ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இப்ப இதை நீங்க தெளிவாக அரசாங்கம் வந்து உணர்ந்து கொள்ளணும். இப்போ இப்படி ஒரு வேறுபாடு இருக்கு, இது எல்லா சேவைகள்லையும் இருக்கு. நான் எம்என் டூ எடுத்திருக்கிறேன் உதாரணத்துக்கு. இது எல்லா சேவைகளிலும் சகல சேவைகளிலும் இவ்வாறான ஒரு முரண்பாடு காணப்படுகிறது என்பதை நாங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவங்களோட இவங்க அதாவது வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த காலத்துல ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக எந்த விதமான ஏற்பாடும் இன்னும் இல்லை. சில சந்தர்ப்பங்கள்ல இவங்களோட தொகைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்ல நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு தொகை அதிகரிக்கும் போது இவர்கள் மேலும் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா இவர்கள் இந்த ரெண்டு அமௌண்ட்டும் எப்ப ஈக்குவலாக போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றாகும் போது ரெண்டும் ஈக்குவலாக போகுது. ரைட், அதன் பின்பு தொடர்ச்சியாக இந்த பகுதியினர் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாகி கொண்டுதான் இருப்பார்கள். எனவே இதற்கு நிரந்தரமான தீர்வு ஒன்றுக்காக நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்ற ஒரு தகவலை வழங்கி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.